Hi friends, welcome to Kolkata Tamizhachi. Evening ஒரு 7 மணி 7:15 கூட இருக்கும். அந்த டைமுக்கு வந்திருக்கோம். இங்கே கொஞ்சம் பாப்பாவுக்கு ஸ்டேஷ்னரி திங்ஸு, அதுக்கப்புறம் என்னென்ன இங்கே வாங்குகிறோம், ஈவினிங்கில் என்னென்ன விற்றுட்ருக்காங்க அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு செப்பல் வாங்கலான்ட்டு இந்த கடைக்கு வந்திருக்கோம். எங்கள் ஏரியாலே கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஹைஃபையாக இருக்கிற கடைனா அது இதுதான். மற்ற கடை எல்லாமே வந்து ரொம்ப லோக்கல் பிராண்ட் விற்கிற ஒரு சின்ன சின்ன கடைகள் தான். நாங்கள் அந்த மாதிரி கடையில் ட்ரை பண்ணி பார்த்தோம். பட் வாங்கி ஒரு 2 வீக்ஸ்லேயே வந்து செப்பல் பிஞ்சு போகிற மாதிரி இருந்துச்சு. சரி, இங்கே வந்து பிராண்டடாக கேட்டோம். பட் இங்கேயுமே பிராண்டடாக எதுவுமே கிடைக்கல. ஸோ அதனால் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து பார்த்தம்போது இங்கே ஜிலேபி விற்றுட்டு இருந்தாங்க. சரி ஜிலேபி வாங்கலாம், சூடாக போட்டு தருவாங்க. இங்கே வந்து மைதா மாவை புளிக்க வச்சு எண்ணெயில் வந்து அப்படியே போட்டு ஜிலேபி எடுப்பாங்க. எடுத்து ஜீராவில் போட்டு அப்படியே சுட சுட கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 1/4 கிலோ வாங்கியிருந்தோம். 1/4 கிலோ ரேட் வந்து 40 ருபீஸு. இங்கே பாருங்கள், ஜிலேபியை ஒரு நியூஸ் பேப்பரில் வச்சு பொட்டலம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்கே ஜீரா காய்ச்சி வச்சுருக்காங்க. இதில் தான் பொரிச்சு பொரிச்சு போடுவாங்க. அந்த பக்கம் பாருங்கள், ஒருத்தர் நியூஸ் பேப்பரில் வச்சு சாப்பிட்டுட்ருக்காரு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நடந்து போனோன்னா சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்குது. பெரிய சூப்பர் மார்க்கெட் எங்கள் ஏரியாலேயே இது. சரி கொஞ்சம் திங்ஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். என்னென்ன வாங்குகிறோம், இங்கே என்ன ரேட் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பிளாஸ்டிக் ஐட்டம் இல்லாத பொருளே இல்லை, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. பச்சை மிளகாலாம் வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி உடச்ச கருப்பு உளுந்து தான் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம மளிகை கடையில் போயிட்டு இட்லிக்காக வெள்ளை உளுந்து கேட்டோம்னா அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். நல்லா இருக்கா உளுந்து? 135 ரூபாயா ஒரு கிலோ?
ஓகே.
ம் ம் இது உடச்ச உளுந்துன்னு நினைக்கிறேன். அரை கிலோ 65 ரூபா போட்டிருந்தாங்க. சோம்பு 50 கிராம் 26 ரூபா போட்டிருந்தாங்க. கொஞ்சம் மளிகை பொருள் எல்லாமே வாங்கியிருந்தோம். இந்த சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இது ஜாதிபத்திரி. அது மேலே என்ன விலை, எவ்வளோ கிராம்னு அழகாக தெளிவாக மார்க்கர் வச்சு எழுதியிருந்தாங்க. மற்ற சூப்பர் மார்க்கெட்லாம் வந்து ஒரு சின்ன ஸ்டிக்கர் மாதிரி போட்டிருப்பாங்க, நமக்கு அதில் விலை தெரியாது. இது பாருங்கள், இதுலேயுமே விலை போட்டிருக்காங்க. அந்த மாதிரி இது சூப்பராக இருந்துச்சு நான் இந்த சூப்பர் மார்க்கெட்டில். அப்புறம் பட்டை வாங்கியிருந்தோம். பட்டை பாருங்கள், 20 ரூபாய் இந்த பட்டை, 24 ரூபா அவ்வளோ போட்டிருந்தாங்க. அப்புறம் கரம் மசாலா வந்து இந்த ஊர் பிராண்டு வாங்கியிருந்தோம். அப்புறம் இங்கே தேங்காய் நிறைய இருந்துச்சு. நான் எடுத்து ஆட்டி பார்த்தப்ப அதில் வந்து தண்ணி இருக்காது, இது வந்து கொப்பரைக்காய் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த கொப்பரைக்காய் தான் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து நாங்கள் பாப்பாவுக்கு ஸ்டேஷ்னரி ஐட்டம் வாங்குறதுக்கு ஒரு ஸ்டேஷ்னரி கடைக்கு தான் வந்திருக்கோம். அவளுக்கு வந்து இந்த டாகு, அதுக்கப்புறம் வந்து டாக்டர் அந்த மாதிரியான பிக்சர் வேணும்னு கேட்டிருந்தா.
இல்ல, வெறும் டாக்டரோட
डॉक्टर नहीं है, नर्स है।
டாக்டர் இது இருக்கு.
डॉक्टर टेलर है।
டாக்டர் இல்லையா?
हाँ, அவர் ஹெல்ப். பாப்பா வந்து டாக் பிக்சரும் டாக்டர் பிக்சரும் கேட்டிருந்தா. அந்த ஆல்ஃபபெட் பிக்சரில் டாக் இருந்துச்சு, அது வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் ப்ரொஃபஷன்ஸில் டாக்டர் இருந்துச்சு, ஸோ அதையுமே வாங்கிட்டோம். ஒரு ஷீட் 10 ரூபான்னு 2 ஷீட் வாங்கியிருந்தோம்.
ஆஃப் பண்ணிடு.
அடுத்ததான் நம்ம வீட்டுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். போகிற வழியெலாம் எப்படி இருக்குது பாருங்கள், ஒரே பாத்திர கடை தான். இங்கே வந்து கேஸ் சிலிண்டர் வந்து மளிகை கடையிலேயே கிடைக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி சிலிண்டரில் கேட்டாலும் ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம அதுக்குன்னு கஷ்டப்பட்டு புக் பண்ண தேவையில்ல. இங்கே இருக்கிற குடம் இருக்குது பாருங்கள், இதுதான் மோஸ்ட்லி அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து இன்னொரு ஒரு பாத்திர கடை வருது பாருங்கள். இந்த மாதிரி இதோ பார்த்தீங்களா, இந்த மாதிரி டைப்பில் கூட ஒரு குடங்கள்லாம் கிடைக்குது. பட் ஆனால் ஜாஸ்தியாக யூஸ் பண்ணுறது அந்த ஃபஸ்ட்டு காட்டின குடம் தான். இங்கே பாருங்கள், நல்லா தடி தடியான முருங்கைக்காய் சத்தீஸ்கரில் எப்போவுமே கிடைக்குது. வெஸ்ட் பெங்காலெலாம் வந்து பிஞ்சு முருங்கைக்காய் தான் கிடைக்கும். பட் இங்கே வந்து இந்த மாதிரி தடி தடியாக நாம் சாப்பிட்ற முருங்கைக்காவே கிடைக்குது. அடுத்து பானிபூரி கடை வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிறவங்க பானிபூரியை குப்சுப்புன்னு சொல்கிறாங்க. 10 ரூபாய்க்கு 4 பானிபூரி தருவாங்க. அடுத்ததான் இந்த துணி கடையை பார்க்குறோம். இங்கே பாருங்கள், எல்லோ கலர் சாரீ நிறைய வச்சுருப்பாங்க. எல்லோ கலர், ரெட் கலர். இவங்க பூஜை பண்ணும்போது இந்த மாதிரியான சாரியை வேர் பண்ணிட்டு தான் பூஜை பண்ணுறாங்க. அதுக்கடுத்து இந்த கடையில் வந்து உட்கார வச்சு கீழே தான் துணியெல்லாம் விரித்து காட்டுவாங்க. இது வந்து பூஜை பொருள் விற்கிற கடை. இங்கே பாருங்கள், ஆரஞ்சு ரெட் கலர்லலாம் துணி வச்சுருக்காங்க. அப்புறம் மட்டை தேங்காய் வச்சுருக்காங்க. இந்த ஆரஞ்சு கலர் ரெட் கலர் துணியெல்லாம் வச்சு பூஜை பண்ணி வீட்டில் வண்டியில் அப்படிலாம் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது கோயிலை ஒட்டி இருக்கு இன்னொரு ஒரு பூஜை பொருள் விற்கிற கடை. இங்கே வந்து ஒரு கிண்ணம் மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. அந்த கிண்ணத்தில் வந்து என்னென்ன இருக்குது பாருங்கள். இதை வந்து சாமிக்கு வச்சு பூஜை பண்ணுவாங்க. வளையல், பொட்டு, மை, அப்புறம் மெஹந்தி கோன் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய ரெட் கலர் துணி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பூஜை பண்ணுவாங்க. இங்கேயுமே மட்டை தேங்காய் தான் வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து காளி கோயில். நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டியிருக்கேன் இந்த கோயிலுக்கு போய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.